வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக சார்பாக doctor K Kuppan ex M L A தலைமையில் மணலியில் நான்கு இடங்களில் குடிநீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் மாதவரம் வி மூர்த்தி. கோடை வெயில் அதிகரித்து வரும் நிலையில் பாதிக்கும் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் நாள்தோறும் குடிநீர் வழங்கி பொதுமக்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருவொற்றியூர் அதிமுக மேற்கு பகுதி செயலாளர் டாக்டர் கே குப்பன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் ஏழாவது வட்ட மாமன்ற அதிமுக உறுப்பினரும் காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட மணலி பஸ் ஸ்டாண்ட் அருகில் மற்றும் பாடசாலை தெரு, காமராஜர் சாலை சந்திப்பு ஆகிய இடங்களில் சிறப்பு விருந்தினராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி மூர்த்தி கலந்து கொண்டு குடிநீர் பந்தலை இன்று இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, கிருணிப்பழம், குளிர்பானம், நீர்மோர், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதற்கு இடையே திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட இருபத்தி ஒன்றாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் முல்லை ஆர் ஜி ராஜசேகர் ஏற்பாட்டில் மணலி பாடசாலை சர்ச் அருகில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் டாக்டர் கே குப்பன் தலைமையில் ஏழாவது வட்ட மாமன்ற அதிமுக உறுப்பினரும் காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் அண்ணா திருவுருவ சிலை மற்றும் எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி குடிநீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி மூர்த்தி. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, கிருணிப்பழம், குளிர்பானம், நீர்மோர், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவற்றை வழங்கினார். தொடர்ந்து இருபத்தி ஓராவது மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் எதிரில் அமைக்கப்பட்டிருந்த குடிநீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, கிருணிப்பழம், குளிர்பானம், நீர்மோர், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இவ்விரு நிகழ்ச்சிகளிலும் இருநூறுக்கு மேற்பட்டவர்களுக்கு புடவையை நல உதவியாக வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சிகளில் மாவட்டம், பகுதி, வட்ட நிர்வாகிகளுடன் பிற அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.